ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி கடந்த மாதம் இருபத்தேழாம் திகதி உத்தரவு பிறப்பித்தார். மூன்று நிதி மோசடி குற்றச்சாட்டுகளின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மூன்று வழக்குகளை ஆராய்ந்த நீதவான் இரண்டு வழக்குகளில் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பிணை வழங்கியதுடன் ஒரு வழக்கு தொடர்பில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
ඈ සැපයි. ආණ්ඩුවට සැපයි.
அதனுடன் தொடர்புடைய வழக்கில் முன்னிலையாவதற்கே பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு இன்று பிற்பகல் அழைத்து வரப்பட்டார்.